இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். கடவுள் யாரை தன் கூட வச்சுப்பாரு? கடவுள் யாருக்கு தன்னுடைய அருளையும் ஆசிரையும் வழங்குவாரு? கடவுளுடைய ஆசிரியருக்கு சொந்தக்காரங்க யாரு? இதான் இன்னைக்கு தியானம். இதான் இன்னைக்கு தியானம். நம்பினோர் கெடுவதில்லைன்னு சொல்லுவார். கடவுளை யார் முழு மனதோடு முழுமையாக நம்புகிறார்களோ அவர்களுக்கு உதவ அந்த ஆசியை பொழிய அவனுடைய திருக்கரம் காத்துக்கிட்டே இருக்கும். நம்பணும் ஆண்டவர். நம்பிக்கை மட்டும் இருங்கன்னு சொல்லுவார் பாருங்க பாப்போம். சிறுமி செத்து போயிருப்பா. என்ன பண்ணுவாங்க? மக்கள் கூட்டு போவார், ஏசப்பாங்க போவார். அப்போ சொல்லுவாங்க பாருங்க, பெற்றோர் அந்த பெற்றோர்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க, பெற்றோர் ஏசப்பா சொல்லுவார், நம்பிக்கையை மட்டும் விட்டாதீங்கன்னு சொல்லுவார். அப்ப நம்பிக்கை எதையும் செய்யும். மாத்தா மரியாட்ட கேட்பாரு, அப்புறம் என்ன செய்யணும்? என்ன முடியும் நீ நம்புறியா? நம்புற ஆண்டவரே, நீங்க இப்ப தந்தைகிட்ட கேளுங்க, உங்களுக்கு எல்லாம் அவர் கொடுப்பாரு நம்புறேன். நம்பிக்கை எல்லாம் கூடும். இன்னைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். என்ன முதல் வாசகம் பார்க்கணும்? இன்னைக்கு எகிப்துல இருந்து என்ன பண்ண மக்களை ஆண்டவர் காப்பாற்றி கூப்பிட்டு வர்றாரு. சாப்பாடு இல்லை, மன்னாவை கொடுக்கிறார். தண்ணி கொடுக்கிறார். ஏன் இறைச்சி இல்லை, இந்த காடை சாப்பிடு. என் நம்பி வந்துட்டேன், நான் தான் ஆண்டவர் நம்பி வந்துட்டேன், நான் உன்னை காப்பாற்றுவோம் நம்பி வந்துட்டேன், நான் உன்னை கானாட்டை கூட்டுமோன்னு நம்பி வந்துட்டேன். அந்த நம்பிக்கைக்கு நான் ஆண்டவர் துரோகம் பண்ண மாட்டேன், ஒருபோது துரோகம் பண்ண மாட்டேன். எவன் ஒருவன் ஆண்டவரை நம்பி அவர் பாதத்தில் விழுகிறானோ அவனுடைய ஆசிரியர் சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சொல்களே, அந்த மக்களுக்கு பாருங்க பாப்போம், ஆண்டவர் எல்லாம் செய்யாரு பாருங்க. ஒரு சில சமயம் ஆண்டவரே அவங்க கோபப்படுத்த இருந்தாலும் அதையும் பொறுத்து கொண்டு, அதையும் பொறுத்து என்ன பண்றாரு அவரு? அனைத்து நன்மைகளையும் ஏன் அந்த மக்கள் ஆண்டவரை அவர் நம்பினாங்க. இன்னைக்கு ரெண்டாம் மாசம் பார்க்கணும், நம்ம நட்சத்திர வாசகம் பார்க்கணும். கூடவே அந்த சீடர்கள் ஆண்டவர் நம்பல.
ஆண்டவரை நம்பல. அதை பாருங்க, அந்த கலிலேய கடல் மேல நடந்து வர்றது பேய் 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 என்று அவங்க என்ன பண்றாங்களா, கத்தி அலறுகிறார்கள். அப்ப என்ன பண்ணிருக்கணும் அவங்க? ஆண்டவர் உடனே கரம் கூப்பி ஆண்டவரே ஏசப்பா எங்களை காப்பாத்துங்க சொல்லிருக்குமா இல்லையா? சொன்னால் அது சொன்னால் என்ன சொல்லிருக்கணும் இல்லையா? ஏன்னா நீங்களும் கூடவே இருந்து ஆண்டவரோட பயணம் பண்றீங்களே ஐயா, கூடவே இருந்து அவரை தொட்டு உணர்ந்து அவர் கூட உண்டு உறங்கி அவர் கூடவே இருக்கிறீங்களே, அவருடைய அனைத்து வல்லமையும் பார்க்குறீங்களே. நீங்க ஒரு சிறு நம்பிக்கை கொண்டு சரி அந்த பேய வரட்டும்யா, ஆண்டவரே எங்கள்கிட்ட பேய்கிட்ட இருந்து காபந்து பண்ணுங்கன்னு கேட்டாங்களா? அது எண்ணமே இல்லை பாருங்க. உடனே ஐயோ பேய் பேய் பேய், ஐயோ பேய் என அச்சத்தால் அலறினர். ஆனா சொன்ன பாருங்க பார்ப்போம், பயப்படாதீங்க, நான் தான். ஏன் பயப்படுறீங்க? நான் தான். அப்ப கூட பேதுரு நம்பல பார்த்தீங்களா? ஐயா பேதுரு நம்பல பாருங்க. ஆண்டவரே நீர்தான்னு சொன்னா நானும் தண்ணியில் நடந்து வரணும், அதுக்கு நீங்க கட்டளை இடுங்க. அது பாருங்க, சரி இறங்கி வா, இறங்கி வா. போறாரு. நம்பிக்கை படிப்படியா குறையுது, தண்ணியில் மூழ்க ஆரம்பிக்கிறாரு. ஐயோ நான் சாக போறேனே, காப்பாத்துங்க சொல்ல பாருங்க. நம்பிக்கை குன்றியவனே ஏன் ஐயம் கொண்டாய்? நம்பிக்கை இல்லைன்னா அங்க ஆண்டவர் புதுமை செய்ய முடியும், செய்ய மாட்டார். நாசரேத்தூருக்கு போறாரு. இவர் ஆண்டவருடைய பிள்ளை, கடவுள் நேரம் நம்பலையே, எனவே அங்க அற்புதம் செய்யல ஆண்டவர். அற்புதத்திற்கு நம்பிக்கை தான் அடித்தளம். அப்புறம் இந்த கீழ்ப்பகுதி பாருங்க பார்ப்போம். இயேசு என்ன பண்றாரு? கலிலேயாவுடைய மறுகரைக்கு போறார். அங்கே புறவின மக்கள் அதிகம் வாழ்கின்ற பகுதி இது. தீர் சீதோன் பகுதி அங்கதான் இருக்குது. அந்த மக்கள் என்ன பண்றாங்க? ஆண்டு இயேசப்பாவை அங்க பாருங்க பார்ப்போம். நோயாளிகளை தூக்கி வராங்க. ஏசப்பா போற பாதையில கடத்தி வைக்கிறாங்க. ஆண்டவரே தொடுங்க, ஆண்டவரே குணமாயிடும், தொடுங்க, நீங்க கடவுளுடைய பிள்ளை தொடுங்க. அந்த நம்பிக்கை பாருங்க பார்ப்போம். சுற்றுப்புறமாக என்ன பண்ணுவாங்க? எல்லா நோயாளிகளும் அவரை கொண்டு வர்றாங்க. அவர் அனைவரையும் என்ன பண்றாரு? அவர் குணத்தை குணப்படுத்தி அனுப்பிச்சு வைக்கிறார். சகோதரர்களே, நம்பிக்கையினுடைய ஆணிவேர் மன்னிக்கணும், ஆண்டவருடைய புதுமை, ஆண்டவருடைய ஆசிரியருடைய ஆணிவேர் நம்பிக்கை. இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் நம்பினாங்க, அனைத்தும் ஆண்டவர் செஞ்சார். மன்னா சாப்பாடு சாப்பிடு, தண்ணி இந்தா சாப்பிடு, இறைச்சி வேணும் இந்தா காடை சாப்பிடு, பகலிலே மேகத்தூண், இரவிலே நெருப்புத்தூண்.
பகல்ல மேகமாகவும் நைட்டில் நெருப்பு தப்பு, நான் உனக்கு காவல் பண்றேன், கூட கூப்பிட்டு போறேன். ஏன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன், காப்பாத்துவேன். கானான் நாட்டை கூட நம்பி வரல, நம்பி வரல, நான் உனக்கு காவல் பண்ணுவேன். ஆண்டவர் செய்தார் பாருங்க பாப்போம். பேதுரு கூடவே இருந்து உண்டு உறங்கி அந்த பேதுரு அச்சம் பாருங்க. நீர்தாம் என்றால் நானும் தண்ணியில வர கட்டளை இடும். சரி, தண்ணியில் நடந்து போனீங்களே, நம்பிக்கை நடந்து போனீங்களே, கிடையாது. ஆண்டவரே சாகுறேன், காப்பாத்துங்க காப்பாத்துங்க. சர்களே, ஆண்டவரை நம்புவோம், வாழ்வு. வேற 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 வார்த்தை சொல்றது கிடையாது. ஒரு சின்ன ஒரு கதை யாருக்கு தெரிஞ்சதுதான். ஒரு ஊர்ல மழை வேண்டி என்ன பண்ணாங்களாம், பெரிய ஒரு ப்ரேயர் வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சாங்களாம். எல்லாம் ப்ரேயர் ஆரம்பத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு சிறுமி என்ன பண்ணலாம், ஒரு கொடை எட்டுன்னு வந்தாலாம். ஏன் பாப்பா அம்மா மண்டை காயுது, வெயில் காயுது, என்ன கொடை எட்டுன்னு வந்துடுற? அப்படி சொல்லாதீங்க அங்கிள், மழைக்காக நாம ஜெபம் பண்ண போறோம், ஏசப்பா மழையை கொடுப்பாரு, நனை பண்ணாதான் கொடை எட்டுன்னு வந்தேன். அந்த பிள்ளை நம்பிக்கையை பாருங்க. சர்களே, நம்பிக்கை தான் ஆன்மீக வாழ்விற்கு அடித்தளம். திரும்ப சொல்றேன், நம்பினோர் கெடுவதில்லை, நம்பினோர் கெடுவதில்லை, நம்பினோர் என்றுமே கெடுவதில்லை. எனவே ஆண்டவர் இயேசுவை முழுமையாக நம்புவோம். அவர்கள் திருக்கரத்தால் ஆசிரியை பெற்று மகிழ்வோடு வாழ்வோம். ஆசீர்வாதம்.